இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் சினிமாவில் எப்படி இருந்தது, எவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக தியேட்டருக்கெல்லாம் ஒரு இரநூத்தி எண்பது படம் இந்த ஆண்டு முழுவதும் வந்திருக்கு. இந்த வாரம் ரிலீஸையும் சேர்த்து ஓடிடியில் ஒரு ஏழு படங்கள் டைரெக்டாக வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இரநூத்தி தொண்ணூறு படங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த இரநூத்தி தொண்ணூறு படங்களில் சொல்லி கொள்ளும்படியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு படங்கள் தான் ஹிட்டு, அதாவது தயாரிப்பாளருக்கு போட்ட முதல்ல எடுத்து கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு பதினஞ்சு படங்கள், இன்னும் ஒரு நாலஞ்சு படம் ஓகே, அதாவது லாபமும் இல்லை நட்டமும் இல்லைப்பா அப்படிங்கிற கணக்கு தான். ஆனால் இந்த இருபது படங்களில் பத்து படங்கள் தான் சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுலேயும் வந்து நம்ம ஒரு பெரிய நடிகர் நடித்த படங்களில் ஒரு அஞ்சு படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண படமாக இருந்தது. மற்ற எல்லாமே ரொம்ப ஆவரேஜ் படங்கள், தயாரிப்பாளர்களுக்கு மிகுந்த நட்டத்தை ஏற்படுத்தின படங்களாக தான் இந்த வருஷம் வந்தது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு நடிகர் நடித்த படங்கள் ஒரு சூப்பர் ஹிட் ஆனதுன்னா அது முதல் இடத்துல இருக்கிறது வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் தான். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் ரஜினி நடித்து வெளியான படம். இந்த படம் ஐநூற்றி இருபது கோடி அளவுக்கு கலெக்ட் பண்ணி நம்பர் ஒன் இடத்துல இருக்குது தமிழ் சினிமாவில். மொரவர் வந்து தமிழ் சினிமாவில் ஏற்கனவே ஜெயிலர் படத்தின் மூலியமாக ஐநூறு கோடியை கிராஸ் பண்ண ரஜினிகாந்த் இந்த படத்தின் மூலியமாக இரண்டாவது முறையாக ஐநூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தாண்டி வேறு யாருமே பக்கத்தில் கூட நெருங்கலை. அதற்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி ரூபாய் அஜித்தினுடைய குட் பேட் அக்லி படம், ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ண படம். இந்த படம் வந்து ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகி ஒரு இரநூத்தம்பது கோடி கலெக்ட் பண்ணி கொடுத்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல நூற்றம்பது கோடி ரூபா கலெக்ஷனோட டிராகன் படம் மூன்றாவது இடத்துல இருக்குது. இந்த படமும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் வந்து அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷன், பிரதீப் ரங்கநாதன் ஆக்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு வந்த படம் ஏஜிஎஸ்க்கு மிகுந்த லாபத்தை கொடுத்த படமாக இது இருந்தது. ரொம்ப கம்மி பட்ஜெட், ஒரு ஆவரேஜ் பட்ஜெட்டை பண்ணி மிகுந்த கலெக்ஷன் கொடுத்த படமாக இது அமைஞ்சிருக்கு. அதே போல் பிரதீப் ரங்கநாதனோட அடுத்த படம் கீர்த்தீஸ்வரன் டைரக்ட் பண்ணி சமீபத்தில் ரிலீஸ் ஆன டியூடு படமும் கிட்டத்தட்ட வந்து நூற்றி முப்பது கோடி அளவுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அடுத்தடுத்து ரெண்டு படங்கள் மூலிமா நூறு கோடியை கிராஸ் பண்ணி கொடுத்துருக்காரு பிரதீப் ரங்கநாதன். அவருடைய ஏற்கனவே அவர் நடித்த லவ் டுடே படம் நூறு கோடி கலெக்ட் பண்ணி கொடுத்ததுங்கிறது கூடுதல் தகவல். ஆனால் இந்த ரெண்டு படம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்தது. ஸோ மூன்று படங்களுமே இப்போ ஒரு நல்ல நூறு கோடியை கிராஸ் பண்ண படமாக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய மதராசி படம், இது ஒரு நூற்றி பத்து கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இதுவும் வந்து ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனோட மிகுந்த எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆன படம். ஒரு இரநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுனாங்க. ஆனாலும் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக கொடுத்து ஒரு நூறு கோடியை கடந்த படமாக இது அமைஞ்சுது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியினுடைய தலைவன் தலைவி படம், இதை வந்து டிஜி தியாகராஜன் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருந்தாங்க. பசங்க பாண்டியராஜன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இதுவும் ஒரு சத்தமே இல்லாமல் வந்து ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த படமாக அமைஞ்சுது. ஸோ இதில் பாடல்கள்லாம் அவ்வளோ ஹிட்டு. நித்யா மேனன் அண்டு விஜய் சேதுபதி காம்பினேஷனில் ஒரு சூப்பர் ஹிட் படமாக இது அமைஞ்சுது. அதுவும் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி கொடுத்தமா படமாக அமைஞ்சுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வேறு சொல்லிக்கொள்ளும்படியான ஒரு கலெக்ஷனை கொடுத்த படங்கள் அப்படின்னு பார்த்தா பைசன் படம். ஸோ விக்ரமனுடைய மகன் துருவிக்ரம் நடித்து நம்ம மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ண படம். இந்த படமும் மிகுந்த எதிர்பார்ப்போடு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கோடி அளவுக்கு இது வசூலை குவிச்சுது. அதே போல் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் சசிகுமார் நடிப்பில் அர்ஜித் ஜீவிந்த் அவர் டைரக்ட் பண்ண படம். இந்த படமும் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட்டு. அதுவும் குறிப்பாக வந்து ஒரு ஆவரேஜ் பட்ஜெட்டில் வெளியாகி மிகுந்த வரவேற்பை பெற்ற படம். இந்த படம் வந்து சிம்ரனுக்கும் ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. இந்த படம் ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறு கோடி அளவுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு நாற்பது கோடி ஐம்பது கோடி அப்படின்னா இந்த குடும்பஸ்தன் படம், மணிகண்டன் நடிப்பில் வெளியான படம். இந்த படம் ஒரு முப்பது கோடி அளவுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்த படமாக இந்த ஆண்டு அமைஞ்சுது. அதே போல் சூரிய நடிப்பில் வெளிவந்த மாமன் படம் மிகுந்த எதிர்பார்ப்போட வெளிவந்து இந்த படம் நாற்பது கோடிக்கு மேலே வசூலை குவிச்சுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூரிக்கு ஒரு பெரிய பிளாக் பாஸ்டர் படமாக இது அமைஞ்சுது. இதை தாண்டி வந்து சக்தி திருமகன், இந்த படம் வந்து விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளியான படம். இதுவும் ஒரு ஆவரேஜ் கலெக்ஷன் தான். அதோட அவர் நடித்த மற்றொரு படமான மார்கன் படம், இதுவும் வந்து ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்தது. பத்து கோடிக்கு மேலே வசூலை குவித்த படமாக இந்த ரெண்டு படங்களும் விஜய் ஆண்டனிக்கு இந்த ஆண்டு கை கொடுத்த படமாக அமைஞ்சது. இதை தாண்டி வந்து ரியோராஜ் நடிப்பில் வெளியான ஆண் பாவம் பொல்லாத படம், இந்த படமும் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் வெளியாகி நல்ல பாராட்டப்பட்டு அதுவும் ஒரு பத்து கோடி அளவுக்கு வசூலை குவிச்சிருக்கு. இதை தவிர இந்த ஆண்டினுடைய கடைசி, அதாவது கடந்த வாரம் கிறிஸ்மஸ் தினத்தன்று இருபத்தஞ்சாம் தேதி வெளியான சிறை படம் மிகுந்த வரவேற்பை பெற்று ஒரு நல்ல ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக போயிட்டுருக்கு. எல்லா சைட்லேருந்தும் ஒரு பெரிய பாராட்டு கிடச்சிருக்கு விக்ரம் பிரபுவுக்கு. ஒரு நல்ல படமாகவும் இந்த ஆண்டினுடைய கடைசியில் வந்து அழகான ஒரு ஹிட்டை கொடுத்த படமாக சிறை படம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படங்கள் மட்டும்தான் இந்த ஆண்டில் வந்து ஒரு ஜொலிச்ச படங்கள், தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் லாபத்தை கொடுத்த படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி வந்து பெரிய எதிர்பார்ப்போட இந்த படம் வந்தால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும், தமிழ் சினிமாவில் வந்து இப்படி ஒரு படமே இருக்காது அப்படின்னு எதிர்பார்த்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய நடிகர் நடித்த படங்கள் ஒரு நாலஞ்சு படங்கள் இருக்குது. அதில் முதல்ல வந்து தக்லைஃப் படம். ஸோ மணிரத்னம் டைரக்ஷன், கமலஹாசன், சிலம்பரசன்னு பெரிய நட்சத்திர பட்டாளத்தோடு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் வந்த வேகம் தெரியாமல் அடுத்த நாளே பயங்கரமான விமர்சன ரீதியாக படுதோல்வி அடைஞ்சு இந்த படம். ஸோ பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்னும் ஒரு சில படங்கள் பார்த்தா அஜித்தினுடைய விடாமுயற்சி படம் ரொம்ப நாளாக கிடப்பில் இருந்து இருந்து தள்ளி தள்ளி ஒரு வழியாக கடந்த ஆண்டு துவக்கத்தில் ரிலீஸ் ஆன இந்த படமும் மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சுது அஜித்துக்கு. ஸோ இந்த ரெண்டு படங்கள் வந்து பெரிய நடிகர் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய தோல்வி படங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட ஏஸ் படம், அதுவும் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது. ருக்மணி வசந்த் அதில் தான் தமிழில் லான்ச் ஆனாங்க. அந்த படமும் மிகப்பெரிய டிசாஸ்டர் இங்கே தமிழில். ஸோ அட்டர் ஃப்ளாப் ஆச்சு இந்த படம். இதை தவிர தனுஷனுடைய ரெண்டு படங்கள், ஒன்று குபேரா, அது வந்து தெலுங்கு படம், தமிழில் வந்து பைலிங்குவலாக பண்ணியிருந்தாங்க. அந்த படம் தமிழில் சரியாக போகலை. ஆனால் தெலுங்கு மற்ற லாங்குவேஜில் ஓடி ஒரு நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் ஆச்சு. தமிழில் வந்து அந்த படம் சரியாக போகலை. அதே போல் இட்லி கடை பக்கம் மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆச்சு. ஸோ இட்லி கடை வந்து பெருசாக போகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அது தனுஷுக்கு ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சுது. ஸோ இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியான படங்களாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா சூர்யாவினுடைய ரெட்ரோ படம் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் இந்த படம் ஹிட்டு அப்படின்னாலும் ஆனால் இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய போட்ட காசு கூட எடுக்க முடியல, ஒரு ஆவரேஜ் கலெக்ஷன் தான் இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாபமும் அல்லாமல் நட்டமும் அல்லாத கணக்கில் இந்த சூர்யாவினோட ரெட்ரோ படத்தை வைக்கலாம். இதை தாண்டி இந்த வருஷத்தில் பெரிய நடிகர்களுடைய படங்கள் வெளியாகி பெருசாக வந்து தோல்வி அடைஞ்சுது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லும்படியான படங்கள்லாம் இதை சொல்லலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் படமே கிடையாது அப்படின்னா விஜய் தான். ஸோ விஜயை நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம், ஒரு படம் கூட இந்த வருஷம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஜய் படம் இல்லாத ஒரு ஆண்டாக அமைஞ்சுது. அதே போல் நடிகர் கார்த்திக்கும் இந்த ஆண்டு எந்த படமே ரிலீஸ் ஆகலை தமிழை பொறுத்த வரைக்கும். தெலுங்கில் வந்து ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் நடித்த ஒரு படம் மட்டும் ரிலீஸ் ஆச்சு. அதை தாண்டி எதுவுமே பெரிய நடிகர்கள் படம்னு பார்த்தா தமிழில் இவங்க ரெண்டு பேர் படமே இல்லாத ஒரு ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைந்தது. ஸோ இது எல்லாம் தான் தமிழ் சினிமாவினுடைய ஒரு பெரிய படங்களாக வந்து தோல்வி படங்களாகவும் ஆவரேஜ் படங்களாகவும் வந்த லிஸ்ட்டை நம்ம சொல்லலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண படங்கள் அப்படின்னு பார்த்தா top five top five languages அப்படின்னு பார்த்தா தமிழில் கூலி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம், அதுதான் ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண படமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறம் சாண்டல்வுட்டு கன்னடத்தில் பார்த்தீங்கன்னாக்க காந்தாரா சாப்டர் ஒன் ரிஷப் ரெட்டி நடிப்பில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை குவிச்ச படம் அது. அதுக்கப்புறம் மலையாளத்தில் மல்லூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணி பிரியதர்ஷன் நடிப்பில் வெளியான லோகா சாப்டர் ஒன் படம், அந்த படமும் வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எல்லா லாங்குவேஜையும் சேர்த்து ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண படமாக இது அமைஞ்சுது. அதுக்கப்புறம் தெலுங்குல பவன் கல்யாண் நடிப்பில் வெளிவந்த ஓஜி படம் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. இதுவும் எல்லா லாங்குவேஜையும் சேர்த்து வேர்ல்டு வைடு ஐநூறு கோடியை கிராஸ் பண்ண படமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் பாலிவுட், ஸோ பாலிவுட்டில் வந்து துரந்தர் படம் ரன்வீர் நடிப்பில் வெளியான படம். இந்த படம் ரொம்ப சக்ஸஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வசூலை குவிச்சிருச்சு.
இது வரைக்கும் பாலிவுட்டில் இருந்த எல்லா சாதனைகளையும் முறியடிச்சு முன்னாடி போயிட்டுருக்கு. ஸோ அந்த படம் மிகப்பெரிய ஹிட், இந்த ஆண்டினுடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச படங்கள். ஸோ இந்த ஐந்து படங்கள் தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் லாங்குவேஜஸில் டாப் ஃபைவ் ஐநூறு கோடி கிளப்பில் சேர்ந்த படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய சாதனை செய்த படங்கள், வீழ்ந்த படங்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு. ஸோ இதை தாண்டி வந்து நிறைய புதுமுகங்கள், நிறைய புது இயக்குனர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாம் ஷைனாக இருக்காங்க. அதில் வந்து குறிப்பிட்டும் சொல்லும்படியான மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர், அவர் வந்து ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு, ரெண்டுமே அவ்வளோ சூப்பர் ஹிட்டு தமிழில். அதுமாதிரி தெலுங்கு, கன்னடம் நிறையா படங்கள் இந்த வருஷம் அவருக்கு வந்திருக்கு. ஸோ குறிப்பிட்டும் சொல்லும்படியான ஒரு இளம் இசையமைப்பாளர் அப்படின்னா அது சாய் அபயங்கர் இந்த வருஷத்தினுடைய சிறந்த இசையமைப்பாளராக இருக்கார். இதை தாண்டி இன்னும் நிறைய பேர் புதுமுகங்கள் வந்து எல்லாரும் அவங்கவுங்க திறமை நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் தொடருமா அப்படிங்கிறது பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.